ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அன்பார்ந்த பக்தர்களே, இன்று நாம் ஒரு அதிசயமான நிகழ்வை பற்றி பார்க்க இருக்கிறோம். பக்தி, அருள், அனுகூலம் ஆகியவற்றால் நிரம்பிய ஒரு நிகழ்ச்சி. அதாவது மகானும் மூர்த்தியுமான மார்க்கண்டேய முனிவர் யார்? அவர் எவ்வாறு ஆலிலை கிருஷ்ணரை தரிசித்தார்? அவருடைய முழு மனமும் பரமனான மகாவிஷ்ணுவின் பாதத்தில் ஒன்றியிருந்தது. காலத்தின் எல்லையை கடந்த ஞானி. ஒரு நாள் அவர் இறைவனை அடைய தபஸ் செய்து கொண்டிருந்தார். பல வருடங்களாக தவமிருந்து இறைவனின் அருளை பெற ஆசைப்பட்டார். அவரது தவத்தை சோதிக்க இறைவன் ஒரு அதிசய நிகழ்வை நிகழ்த்தினார். மார்க்கண்டேயர் தியானத்தில் இருப்பதற்கேற்ப முழு பிரபஞ்சமும் கடலால் மூழ்கியது. எங்கும் நீர் மட்டுமே, நிலமில்லை, மலைகள் இல்லை, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எதுவும் இல்லை. முழுவதும் ஒன்றாக கலந்த அழியாத பெருங்கடல். அந்த அகண்ட நீர் வெள்ளத்தில் தவித்து மார்க்கண்டேயர் மூச்சு திணறினார். அப்போதுதான் அவர் காட்சிப்படுத்திய அதிசயமான ஒரு நிகழ்வை கண்டார். அந்த அகண்ட நீருக்குள் ஒரு சிறிய ஆலிலை மிதந்து கொண்டிருந்தது. அதற்கு மேலே ஒரு அழகான குழந்தை படுத்திருந்தது. அந்த குழந்தை யார் தெரியுமா? மகாவிஷ்ணுவின் பாலக ரூபம். அவன் எத்தனை அழகாக இருந்தான்! அவரது முகம் சந்திரனை போன்ற பளபளப்பாக இருந்தது. அந்த குழந்தை சிறிய கால்களை மெதுவாக ஆட்டியது. ஓரிடத்தில் விரல் வைத்து வாயில் போட்டு கொண்டிருந்தது. மார்க்கண்டேய முனிவருக்கு ஆச்சரியம். அந்த குழந்தையை பார்த்ததும் அவர் மகிழ்ச்சியில் அழுதுவிட்டார். அந்த பரம்பொருளின் அழகை நேரில் கண்ட மகானின் நெஞ்சம் குதூகலமாகியது. அப்போது அந்த பாலகன் தன் மூச்சால் முனிவரை உள்வாங்கி விட்டான். மார்க்கண்டேயர் பிரபஞ்சத்தின் முழு உள்நாடியை கண்டு வியந்தார். அந்த சிறிய குழந்தையின் உடலுக்குள் முழு பிரபஞ்சமும் இருந்தது. உலகங்கள், தேவர்கள், அண்டங்கள், காலச்சக்கரம் எல்லாமும் அவருக்குள் இருந்தது. ஒரு கணத்திற்கு முன்பு வெள்ளத்தில் தவித்த முனிவர் இப்போது அந்த அண்டவனின் திருவாயிலே. அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது, மாயை எவ்வளவு வியப்பாக இருக்கிறது என்று. இறைவனின் லீலை என்றுமே மனித அறிவிற்கு எட்டாதது. அப்போது அந்த குழந்தை மெல்ல மூச்சை வெளியே விட்டது. மார்க்கண்டேயர் மீண்டும் நீர்மயமான பிரபஞ்சத்தில் திரும்பினார். ஆனால் இப்போது அவர் பயமில்லாமல் இருந்தார். ஏனெனில் அவர் நேரில் பார்த்திருக்கிறார் அந்த ஆதியுருவத்தை. அவர் கண்ணீர் மல்க இறைவனை வேண்டினார். அணுக முடியாத மாயையை கடந்த பரமன் நீரே, உன்னை நேரில் தரிசித்து விட்டேன். என் வாழ்க்கை பூர்த்தியாகிவிட்டது. என்னை பொறுத்தவரையில் இப்போது வேறு எதுவும் தேவையில்லை. இறைவன் திருப்தியடைந்து அவருக்கு அருள்பாலித்தார். அவர் வாழ்நாளில் எப்போதும் இறைவனின் நினைவுடன் இருப்பதை அருளினார். இப்படித்தான் மார்க்கண்டேய முனிவர் ஆலிலை கிருஷ்ணரை தரிசித்து பேரின்ப அனுபவம் பெற்றார்.
அலையில்லா கடலான விஷ்ணுவின் சரணருளை நாமும் அடைய வேண்டும். இதோ இதை நினைத்து நாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என பக்தியுடன் ஜபிக்கலாம்.